கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் இன்றைய பரலோக மன்னா நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய தினத்திலே கர்த்தர் அனுபவ குறித்து அனுபவ அறிவை குறித்து கர்த்தர் பேசுவாராக. அதற்கு ஆதாரமாக லூக்கா எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூன்று வசனங்களை வாசிக்கிறேன். அவருக்கு பன்னிரண்டு வயதான போது அவர்கள் அந்த பண்டிகை முறைமையின்படி எருசலேமுக்கு போனார்கள். பண்டிகை நாட்கள் முடிந்து திரும்பி வருகிற போது என்று வேதத்திலே வாசிக்கிறோம். கவனிங்கள், கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது அனுபவ அறிவை கொண்டது. இரண்டு விதமான அறிவு இருக்கிறது. ஒன்று உத்தேச அறிவு, இன்னொன்று அனுபவ அறிவு. கவனிங்கள், இயேசு கிறிஸ்துவுக்கு பன்னிரண்டு வயதான போது தாய் தகப்பன்மார் அவரை பண்டிகைக்கு எருசலேமுக்கு அழைத்து கொண்டு போகிறார்கள். போகும்போது இயேசு கூடவே இருக்கிறார். அவர்கள் நடந்து போகிறார்கள். அவர்கள் பண்டிகையெல்லாம் முடித்து திரும்பி வருகிறார்கள். வரும்போது அவர்கள் என்ன நினைத்து விட்டார்கள்? இயேசுக்கு பன்னிரண்டு வயதாகிவிட்டது, குழந்தை பருவம் மாறிவிட்டது, வாலிப பருவத்துக்குள்ளே வந்து விட்டார், அவர் மெச்சூரிட்டி ஆகிவிட்டார், ஆகவே அவர் வந்து விடுவார், உறவுகள் மூலமாகவோ அல்லது தெரிந்தவர்கள் மூலமாக வந்து விடுவார் என்று சொல்லி நினைத்து விட்டார்கள். இது உத்தேச அறிவு என்று வேதம் சொல்லுகிறது. கவனிங்கள், இப்படித்தான் சிம்சோனும் சவுலும் இந்த உத்தேச அறிவின் மூலமாகத்தான் வாழ்க்கையை சீரழித்து சீர்கெட்டு போனார்கள். ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் பயணிக்கிறோம். அதாவது இந்த விசுவாச பயணம் பரம எருசலேமை நோக்கி, பரலோகத்தை நோக்கி நாம் பயணிக்கிறோம். இந்த பயணத்திலே உத்தேச அறிவு நமக்கு இருக்கக்கூடாது. ஆனால் இந்த பயணத்திலே அனுபவ அறிவு நம்ம நமக்கு இருக்க வேண்டும். அனுபவ அறிவு என்று என்பது இயேசு எப்படி போகும்போது தாய் தகப்பனாரோடு கூடயே சென்றாரோ, நடந்து சென்றாரோ, அதே போல நாமும் பரம எருசலேமை நோக்கி பயணிக்கிற நாம் இயேசுவோடு கூட, நோவா தேவனோடு கூட நடந்தது போல நாமும் அவரோடு கூட நடந்து செல்ல வேண்டும் என்று வேதம் போதிக்கிறது. அப்படி செல்வோமானால் நம்முடைய பயணம் கடைசி வரைக்கும் செல்லும், சமாதானமாய் இருக்கும். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? அவர்கள் திரும்பி வருகிற போது இயேசு அவர்களோடு இல்லை. நடந்த சம்பவம் என்ன? விசாரத்தோடு திரும்பி போனார்கள். ஒரு நாள் முழுவதும் டிராவல் பண்ணி பதினோரு மைல்கள் கடந்து வந்த பிற்பாடு விசாரித்தார்கள், இயேசுவை காணவில்லை. விசாரம் உண்டாயிற்று, கவலை உண்டாயிற்று, வருத்தம் உண்டாயிற்று. மறுபடியும் அவர்கள் திரும்பி போனார்கள், எருசலேமுக்கு நேராக திரும்பி போனார்கள். இன்றைக்கு நான் சொல்லட்டும், நம்முடைய பயணம் பரம எருசலேமை நோக்கி பயணிக்கிற நம்முடைய பயணத்தில் எந்த தடையும் இல்லாமல் இருக்க வேண்டுமானால் நாம் அனுபவ அறிவுள்ளவர்களாக அனுதினமும் நோவாவை போல தேவனோடு கூட நடந்தது போல நாம் இயேசுவோடு கூட நாம் நடந்து செல்வோமானால் நிச்சயமாய் நம்முடைய பயணம் வெற்றியாகும். நாமும் பரம எருசலேமை போய் சேருவோம். அவரோடு கூட சந்தோஷமாய் ஆசீர்வாதமாக வாழ்வோம். ஆமென் சொல்லுங்க.
பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். கிருபையும் சமாதானம் பெருகுவதாக இயேசுவின் நாமத்தில். பரம எருசலேமை நோக்கி எல்லாருடைய பயணமும் இருக்கிறது. எல்லாரும் வந்து சேர்வார்களாக இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.